படுப்பா எங்க போனான்னு தெரியலையே. பெத்ததும் சரியில்லை, கட்டதும் சரியில்லை, வரட்டும் கஞ்சி கூட ஊத்து பத்தல பாரு.
என்ன பங்கஜக்கா என்னத்து கத்தி நிக்கிற?
நான் அர்த்தமா சொல்ல சொல்றேன், எங்க போறானுங்க எங்க வரானுங்கன்னு ஒண்ணுமே தெரியல. ஒரு பத்து பைசா கொடுக்க மாட்டானுங்க செலவுக்கு.
ஏக்கா எதுக்குதான் தானம் தானே இப்படி புலம்பி நிக்கிற? பேசாம அச்சு துரத்திட்டேன்.
இந்த அம்மா என்ன வச்சு தெத்திடுவாங்க. என்னம்மா பண்றது கஜா, கல்யாணம் கணவன் புள்ளானால புருஷன் எப்படிமா தேத்திட முடியும்?
அப்ப எதுக்கு புலம்பி நிக்கிற?
என்னம்மா பண்றது, ஒரு சில பொம்பளைங்களுக்கு நல்ல வாய்க்கு கிடைக்குது, என்ன மாதிரி பொம்பளைங்களுக்கு கேடு கட்ட வாய்க்கு தான் கிடைக்குது.
என்ன பங்கஜக்கா ஏதோ பொடி வச்சு பேசுற மாதிரி இருக்குதே.
பொடி வச்சு பேசுறவங்க என் நிலைமை நான் சொன்னேன்.
எல்லாருக்கும் ஒரு இதுல கஷ்டமா தான் இருக்கும். ஆஹ் அங்க பார் உன் வீட்டுக்காரர் வந்து நிக்கிறாரு.
வந்துச்சா? நான் கையில நான் பாக்ஸ் ஏத்துனதா?
காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது, காசு மேலே.
நான் காசு எங்க கொட்டுதுன்ற, எங்க கொட்டுது?
ஆமா பெருச, என்ன காசு கொட்டுதுன்ற?
அதையா உங்க சொல்லலாம். ஏய் பங்கஜா, உள்ள போய் பேசிக்கலாம் போ.
என்ன இருக்கும்? ஏக்கா பங்கஜக்கா,
என்னம்மா என் முன்னாடி கூப்பிடுற?
பெருச நான் ஒன்னும் உன்ன கூப்பிடல, உன் பொண்டாட்டி தான் கூப்பிட்டேன். ஏக்கா பங்கஜக்கா, இப்பதான் என்னென்னமோ சொல்லி புலம்பி நின்றா அதுக்குள்ள நேரா உள்ள போற.
அதுவா கஜா, நான் எப்பவுமே புருஷன் பேசி மீற மாட்டேன்.
சரி சரி சரியா பெருசு, அந்த பாக்ஸ்ல என்ன இருக்க?
ஏமா இந்த பாக்ஸ்ல எது இருந்தா உனக்கு என்ன பிரச்சனை உனக்கு?
இல்ல அதுல என்ன பொருள் இருக்குதுன்னு பாக்கலான்னு தான் கேட்டேன்.
ஏமா நாங்க என்ன உங்க வீட்டு பொருளை பாத்துக்கின்னு இருக்கிறோம், என்னவோ என் வீட்டுக்காரன் என்னவோ சம்பாதிச்சு எடுத்துன்னு வந்துக்கிறான், போய் பாத்து காட்டுன்ற.
சரி உள்ள போங்க.
யோ என்ன ஆகுது அதுல?
ஏய், விலை மதிப்பில்லாத ஒரு பொருளுக்கு திடி.
விலை மதிப்பில்லாத பொருளா? அப்ப தங்கமா வைரமா?
ஏமா இது தங்கமும் இல்லை வைரமும் இல்லை, அதுக்கு மேல நீ போறியா இல்லையா?
பெருசா என்ன பெருசு இப்படி சொல்லிட்ட? நீ எனக்கு அப்பா மாதிரி இல்ல, அது என்னன்னு காட்டேன்.
ஏமா இது யாருக்கும் காட்டக்கூடாது அந்த பொருள்.
யோ அப்படிதான் என் பொருள் அது? காட்டியா
ஏ அருகட்டவள, இது செட்டப்பு.
செட்டப்பா? இப்ப பாரு என் நடிப்பே, இத வச்சு பெரிய வீடு கட்டலாமா?
அப்படி என்ன இருக்கும் இதுல?
ஏய், ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு. என் ஃப்ரெண்டு கையில நான் பணமா தான் கேட்டேன், அவன் பொட்டியா கொடுத்தான்.
பணமா கேட்டியா? அப்ப அந்த பொட்டில என்ன இருக்க?
ஏமா இந்த பொருளோட மதிப்பு பத்து லட்சமா.
பத்து லட்சமா?
எப்படி வாய பொழக்குது பாரு, அதுக்கு தான் உள்ள வாடின்னு.
சரி அது எப்படி இருக்குதா காட்டேன், ரெண்டு கண்ணால பார்க்கணும்னு ஆசையா இருக்குதே.
ஏமா நான் அதெல்லாம் காட்ட முடியாது, நான் வேற ஆளுக்கு கொடுத்துட்டு போறேன்.
விக்க போறியா பத்து லட்சத்துக்கா?
எப்படி வாயை பொழக்குது பாரு, உன்ன மாதிரி எனக்கு ஆசை அதிகம் கிடையாது. பத்தாயிரம் ரூபாய் போதும்.
என்ன சொல்ற பெருசு, பத்து லட்ச ரூபாய் பொருள் வெறும் பத்தாயிரமா?
ஆமாமா, நாங்க பணத்துக்கெல்லாம் ஆசைப்படுறவங்க இல்ல.
யாருக்கு விக்க போறீங்க?
நாங்க யாருக்குன்னா வித்துக்கிறோம், உனக்கு என்ன கவலை, போய் வேலையை பாரு.
பங்கஜக்கா நீ இந்த மாதிரிலாம் பேச தப்பு.
என்னம்மா தப்பு? சும்மா நோண்டி நோண்டி கேள்வி கேட்டுங்கிற, நீ என்ன வாங்கிக்க போற?
ஆமா வாங்க போறேன்.
வந்துச்சு வை. சரி பத்தாயிரம் ரூபாய் கொடு.
பத்தாயிரமா? இப்ப என்கிட்ட பத்தாயிரம் இல்லையே.
யோ, அதுக்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் இல்லையா? வாயா, நம்ம வேற யாருக்குன்னா வித்துக்கலாம்.
ஏய் நேடிய பக்கத்து வீடு எங்க ஓடி போடாத. ஏமா நீ இருக்க துட்டு எனக்கு குடுமா, நீ வாங்கிக்குமா, மெதுவா குடுமா.
பெருசா உனக்கு ரொம்ப நல்ல மனசு பெருசா. இரு, நான் என்கிட்ட இருக்கிற காசு எடுத்துன்னு வரேன்னா.
யோ, அது உள்ள போயிடுச்சே, இதுல உண்மை என்ன இருக்குதா?
ஏய், இதுல இருக்கிறது உள்ள வச்சு வீடே கட்டலாண்டி.
இதுல தங்கம் இருக்குதா?
அடி கூறு கட்டவல தானா தெரியும் இரு.
யோ யோ கஜா வத்தியா?
இந்தா பெருசா, ஒன்பதாயிரம் தான் பெருசு இருக்குதே.
ஒன்பதாயிரம் பரவாயில்ல. ஆ பரவாயில்லம்மா, போதுமா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோமா.
சரி, அந்த பாக்ஸ் கூட
இந்தாம்மா, இதை வச்சு நான் என்னம்மா பண்ண போறேன்? நீயாவது வசதியா வாயுமா.
கூடு பெருசா.
கஜா இப்பெல்லாம் ஓபன் பண்ணாத, நைட்ல தான் ஓபன் பண்ணுமா, இல்லைன்னா அதிர்ஷ்டம் போயிடுமா.
அதிர்ஷ்டம் போயிடுமா? என்ன சொல்ற பெருசா?
நான் உண்மைதாம்மா சொல்றேன். டேய், அந்த துணிலாம் எடுத்து வைடி, நம்ம காசி ராமேஸ்வரம் போயிடலாம்.
சரியா.
காசி ராமேஸ்வரம் போறியா?
ஆமாம்மா, கடைசி காலத்துல காசி ராமேஸ்வரம் தான். சரி யாருன்னா பார்த்துட்டு போறேன், நீ உள்ளே எடுத்து போ.
சரி பெருசா, பாத்து பத்திரமா போயிட்டாங்க.
எப்பா இது போயிடுச்சு. இதோட ஒரு பத்து நாளைக்கு அந்த ஊர் பக்கமே இருக்கக்கூடாது. டேய் சீக்கிரம் வாடி.
A few moments later.
டேய் பென்சில, எதுக்கு அழுவுற? போயிட்டாங்களா? டேய் சொல்றா, எதுக்கு அழுவுற?
இந்த பெருசு தாத்தா நான் விளையாண்டு இருந்தேன்னா அந்த டப்பா புடின்னு வந்துச்சு.
டப்பாவா? என்ன கலர்ல இருக்கும்?
பச்சை கலர் டப்பாக்கா. அந்த பெருசுகிட்ட சண்டை போடுக்கா.
சண்டை பண்ணுமா? ஒரு நிமிஷம் இரு. டேய், இந்த டப்பாவை பாரு.
ஆமாக்கா, இதே டப்பா தாங்கா. உங்ககிட்ட எப்படி வந்துச்சா?
இதே டப்பாவா? என்னடா சொல்ற?
ஏகோ, இந்த கேலி டப்பா நான் வச்சு விளையாண்டு இருந்தேன், அந்த பெருசு புடின்னு வந்துச்சா. இது எப்படி உங்க கையில வந்துச்சா?
என்னது காலி டப்பா நீ வச்சுன்னு விளையாண்டியா?
கோ நாக்கா இது வச்சு என்னக்கா பண்ணுவீங்க? கொடுங்க, நான் விளையாடணும். ஓகே, வந்துச்சா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
இந்த ஜல்லி கல்லுக்காக ஒன்பதாயிரம் கொடுத்தேன்.
அக்கா நான் போய் விளையாடுறேன்.